நாட்டிலே நிரந்தரமான சமாதானம்.
Hi everyone. நீங்கள் இனி எங்களுக்கு வேண்டாம் என முஸ்லிம் காங்கிரசின் தலைவருக்கு எதிராக இலங்கையின் சில பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது. அதே போன்று அக்குர்ணையில் இடம்பெற்ற கூட்டத்திலே முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் rauff hakeem உரையாற்றும் பொழுது அவருக்கு எதிராக கூக்குரல் இடப்பட்டதுடன் நீங்கள் இனி எங்களுக்கு வேண்டாம் என்ற கூக்குரல்களும் இடப்பட்டது. அதே போன்று ஒரு மோசமான ஒரு சம்பவம் ஏறாவூரிலே இடம்பெற்றுள்ளது. rauff hakeem அவர்கள் உரையாற்றும் பொழுது அவரை நோக்கி செருப்பும் கற்களும் வீசப்பட்டுள்ளது.
அது பிரச்சனை எங்க வாங்க. நிரந்தரமான ஒரு சமாதானம் வர வேண்டுமாக இருந்தால் நான்கு கட்டத்தில் இந்த சமூகத்தினுடைய தெளிவாக எல்லோருடைய ஏகோபித்த விருப்பமாக.
இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் இலங்கையின் பல பாகங்களிலும் ஒவ்வொரு தேர்தல் வேட்பாளருக்கும் ஒவ்வொரு தேர்தல் வேட்பாளர்களின் ஆதரவாளர்களால் கூட்டங்கள் நடாத்தப்படுகின்றது, பிரச்சாரங்கள் நடாத்தப்படுகின்றது. அதன் அடிப்படையில் முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் rauff hakeem அவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவை வழங்கி அவருக்கான பிரச்சார கூட்டங்களிலே கலந்து கொண்டு உரையாற்றி வருகின்றார். அதன் அடிப்படையில் அக்குர்ணையில் நடைபெற்ற கூட்டத்திலே rauff hakeem உரையாற்றும் பொழுது அந்த கூட்டத்திலே ரவுஃப் ஹக்கீமுக்கு எதிராக கூக்குரல்கள் இடப்பட்டது. rauff hakeem இனி எங்களுக்கு வேண்டாம் என்ற கூக்குரல்களும் இடப்பட்டது. இவ்வாறு இலங்கையின் பல பாகங்களிலும் பிரச்சார பணிகள் நடைபெறும் நிலையில் ஏறாவூரிலே நடைபெற்ற பிரச்சார பணியின் பொழுது rauff hakeem உரையாற்றும் பொழுது செருப்பும் கல்லும் வீசப்பட்டுள்ளது. அநாகரிகமான செயலாகவே இந்த செயல் நடைபெற்றுள்ளது. ஒரு அரசியல்வாதி எமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை பழிவாங்குவதற்கான சரியான தருணம் தேர்தலே. தேர்தலில் தோற்கடிப்பதே அவர்களை பழிவாங்குவதற்கான செயலாக காணப்படும். என்றாலும் இவ்வாறு பொது இடங்களில் பொது மேடைகளில் உரையாற்றும் பொழுது, அதிலும் ஒரு கட்சியின் தலைவர் உரையாற்றும் பொழுது அவர் மீது செருப்புகளை கற்களை வீசுவது அநாகரிகமான செயலையே வெளிப்படுத்துகின்றது. எனவே இவ்வாறான செயல்களில் இருந்து அனைவரும் தவிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எமது தீர்மானங்களை எடுப்பதற்கும் வாக்குகளை வழங்குவதற்கும் உரிமை உண்டு. எனவே எமது வாக்குகளை எமது விருப்பத்தின் பேரிலே நாங்கள் வழங்க முடியும். எனவே இவ்வாறு கூட்டங்களின் பொழுது அநாகரிகமான முறையில் நடந்து கொள்வது எமது சமூகத்தின் மீதும் தலைவர்கள் மீதும் வெறுப்புணர்வுகளையே ஏற்படுத்தும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளில் இருந்து தவிர்ந்து கொள்வதே சிறந்ததாக காணப்படும். அதே போன்று இம்முறை முஸ்லிம் சமூகத்தின் பெரிய கட்சிகளில் இரண்டான ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான கட்சியும் rauff hakeem தலைமையிலான முஸ்லிம் காங்கிரசும் இரண்டு கட்சிகளும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவுகளை வழங்கியுள்ளது. அதே போன்று இந்த இரண்டு கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். அதே போன்று இந்த இரண்டு கட்சிகளின் மாகாண சபை, பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவுகளை வழங்கியுள்ளனர். இவ்வாறான நிலையில் கட்சிகளுக்கு இடையில் முரண்பாடுகள் காணப்படும் நிலையிலும் அதே போன்று அரசியல் வேட்பாளர்களுக்கு இடையில் முரண்பாடுகளும் முரண்பாடான கருத்துக்கள் காணப்படும் நிலையிலுமே rauff hakeem மீது இவ்வாறு செருப்பும் கற்களும் வீசப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. எனவே 21ஆம் தேதி நடைபெறும் தேர்தலூடாக இலங்கையின் புதிய ஜனாதிபதி உருவாகுவதன் ஊடாக இலங்கையில் இவ்வாறான மூன்றாம் தர அரசியல் கலாச்சாரம் மாற்றப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.